வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாளைக்கு நம்ம உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமாலாம் தெரியாது. ஆனா அப்படி நாளைக்கு நம்ம உயிரோட இருக்கோம்னா கண்ணாடியை பார்க்கும்போது குற்ற உணர்வு மட்டும் இருக்கவே கூடாது. இப்ப ஜாலியா இருக்கும் ரம்மி சர்க்கிள், ட்ரீம் லெவன்லாம் ப்ரொமோட் பண்ணும்போது. ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்களே யோசிப்பீங்க, அதை பண்ணியிருக்க கூடாதோ, நம்ம பண்ணது தப்பு தானோன்னு. வெளி காட்டிக்கலனாலும் உள்ள இருக்கிறவனுக்கு தெரியும்ல பண்ணது தப்பு தான். 3 to 4 இயர்ஸா இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்க சேனல்ல இருக்க எல்லா வீடியோஸுமே ஒரே ஃபார்ம்ல தான், மக்களோட பேராசையை பயன்படுத்திக்கிறாங்க. அது தப்புன்னு சீக்கிரமே உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க ரீசெண்டா ப்ரொமோட் பண்ண ஒரு ஆப்பை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ப்ரொமோட் பண்ணதா நீ நினைக்க மாட்ட, நீ ஏதோ உனக்கு நல்லது பண்ணதா நினைப்ப. அவங்க ப்ரொமோட் தான் பண்றாங்க. ஆனா ஒரு விஷயத்த நீங்க யோசிச்சீங்களா? நீ யோசிக்க மாட்ட, இப்பயாவது யோசி. அவங்க வீடியோஸ்ல எங்கேயுமே அந்த ஆப்போட பேரை மென்ஷனே பண்ண மாட்டாங்க. அது ஏன்? ஆனா அந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதுதான் உங்களுக்கான வருமானம். ஃபர்ஸ்ட் இந்த மானங்கெட்ட கேம் விளையாடுவோம். இங்க ஆட் வரும் சொன்னாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்களே. இதோ இந்த மாதிரி ஆப்பை பத்தி தான் நான் பேசிட்டு இருந்தேன். இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி விளையாடாதீங்க, கண்டிப்பா 100% லாஸ் தான். முட்டா பையலங்க, எனக்கு விளையாடவே தெரியாது, எனக்கு அனுப்பிட்டு இருப்பாங்க. 400 காயின் இருந்தாதான் 5 ரூபாய். இந்த மாதிரி ஆப்போட ட்ரிக்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா? இன்னைக்கு வந்து நீ 100 ரூபாய் கொடுத்தா 200 ரூபாய் கொடுப்பான், 200 ரூபாய் கொடுத்தா 400 ரூபாய் கொடுப்பான், 400 ரூபாய் கொடுத்தா 800 ரூபாய் கொடுப்பான். ஒரு ஸ்டேஜ்ல நீ 1,00,000 ரூபாய் கொடுத்துருவ. அவன் அப்படியே எடுத்துட்டு ஓடிட்டானா என்ன பண்ணுவ? இவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி கிளவுட் ரிவார்ட்ஸ்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாங்க. அதோடைய பேமெண்ட் ப்ரூஃபா இந்த ஸ்கிரீன்ஷாட்டை காமிச்சாங்க. இதை நீங்க இப்படி பாத்தீங்கன்னா எந்த தப்பும் தெரியாது. இது கொஞ்சம் உத்து பாருங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் ஈஸி மணின்ற கான்செப்டே தப்பு. இந்த எம்எல்எம்மா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி ஆப்பை வச்சு காசு பார்க்கலாம்னு சொல்றவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே உங்களால ஒரு பயன் இருக்கு, உங்களால ஒரு லாபம் இருக்கு. இவங்களை எடுத்துக்கோங்களேன், frozenreel. இவங்க ஆப்பை ரெஃபர் பண்றதுனாலயும் ஏர்ன் பண்ணுவாங்க, யூடியூப் சைட்ல இருந்து ஏர்னிங்ஸ் வரும். இந்த காசை பறி கொடுத்துட்டு வந்து இன்டர்வியூ எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். ஃபர்ஸ்ட்லாம் படிக்காதவங்க தான் இப்படி போய் ஏமாறுவாங்க நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இப்ப அப்படிலாம் இல்லை, எல்லாருமே போய் ஏமாறுறாங்க.